கருணை செய்யக்கூடியது இந்த உலகத்துல யார்? தடையில்லாத இன்பத்தை நமக்கு வாங்கி தரக்கூடியது யார் அப்படின்னு கேட்டா இந்த பூமி சொல்லிச்சு குருநாதர்கள் தான். ஒரு குரு ஒருவர் தான் இந்த உலகத்துல உனக்கு பேரின்ப பொருளை உனக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதுக்குரிய சாதனையை பாம்பன் சுவாமிகள் சொன்னாரு. இறைவன் எத்தன்மை தூயவனாக இருக்கின்றானோ அத்தன்மை தூய்மை பெறுவது வேண்டும். இப்ப நம்ம திருவாசகம் படிக்கிறோம், ஐம்பத்தோரு பதிகத்தை மனப்பாடம் பண்ண பெரியவங்க நிறைய பேர் இருக்கு. இப்ப அதனுடைய சாராம்சம் என்ன? இப்ப மாணிக்கவாசகர் வரலாறு நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்றதுக்கு தயாராக இல்லை, என்ன மன்னித்துக் கொள்ளுங்க. அப்போ மணிவாசக பெருந்தகையினுடைய மையமாக நமக்கு என்ன சுட்டுறாரு? அவர் சுட்ட வேண்டியதைத்தான் சுட்டுறாரு. என்ன சுட்டுகிறார்னா, சித்தத்துல உள்ள குற்றத்தை நாம நீக்குதலை பற்றி தான் நமக்கு அவர் என்ன செய்யறாரு? சித்த மலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவேன்னு நமக்கு. அப்ப திருவாசகத்தினுடைய ஒரு பெரிய மையம் எதை பெறணுங்கிறதுல சொல்லல, பெற்ற எல்லாத்தையும் வேண்டாம்னு சொன்னார். உற்றாரே யார், ஊர், பேர், இதெல்லாம் நீங்க யாராவது வேண்டேன்னு இங்க வந்து கும்பிட முடியுமா சொல்லுங்க. எவ்வளவு நம்ம முரணா வாழ்தான் பாருங்க. இப்ப இங்க வந்து கும்பிடுறவங்க எனக்கு ஊர் வேண்டாம், பேர் வேண்டாம், உற்றார் வேண்டாம்னு யாராவது கும்பிட முடியுமா? ஆனா நம்ம என்ன செய்தோம்னா அதே திருவாசகத்தை படிச்சு இதெல்லாம் வேணும்னு கேட்டோம். இல்ல, நமக்குள்ளேயே நாம எவ்வளவு முரணாக நிற்கிறோம்னு பாருங்க. உற்றாரை யார் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யார் வேண்டேன், கற்பனவும் இனி குற்றாலத்து அம்புரையும் கூத்தா நின் உரைகளுக்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டும்.
ஒட்டிட்டேன், இதெல்லாம் ஒட்டிட்டேன். எது? அதுல கண்ணெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் யார் வேண்டாம்னு சொல்ல முடியும்?
கண்ணு வர ஒட்டிட்டேன், புருவம் ஒட்டிட்டேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அவங்க வேண்டாம்னு ஒருத்தர் சொல்லணும்னா அவங்கள்ட்ட எல்லாம் இருக்கணும். இருந்தா தானே வேண்டாம்னு சொல்லுவோம். நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம், என்கிட்ட எல்லாம் இருக்கு, எனக்கு ஒண்ணு வேண்டாம்னு சொல்லுவேன். இல்லாதவன் என்ன செய்வான்? இல்லாதவன் வேண்டாம்னு சும்மா புத்தகத்தை படிச்சுட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான்னா அவன் உண்மையா சொல்றதா ஆகுமா?
காரைக்குடியில் வருமா அது?
நிச்சயமா. என்ன அப்போ மணிவாசக பெருந்தகையை பொறுத்த மட்டும் என்ன வேண்டினாரு திருவாசகம்?
கவர் காசுல
இதெல்லாம் வேண்டாம்னு சொல்ற இல்லையா? அவர் வேணும்னு சொன்னது என்னத்தை? அதை கடைசி வரியில சொல்ற, கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டும். அப்போ அந்த திருவாசகத்தினுடைய மையமாக
என்ன
திருவாசகத்தினுடைய மையமாக
புருவமெல்லாம் ஒட்டியிருக்காரு, கொஞ்சம் பார்த்துங்க.
ஆ
புருவ புருவமெல்லாம்
நேயத்தை தான் நமக்கு எடுத்து சொல்ல.
உருவம் நம்ம இங்கே உட்கார சொல்லிருக்காங்க.
பார்த்துக்குங்கண்ணே கொஞ்சம். ஆ
திருவாசகத்தினுடைய மையமாக நேயத்தை எடுத்து, அந்த நேயத்தை மையப்படுத்துவதற்காக மற்றதெல்லாம் வேண்டாம். என்ன அப்போ நீங்க இப்போ இது ரெண்டு நிலை.
உருவம் என்ன கோல்டா?
வெள்ளி.
அவரை பொறுத்த மட்டும்
உடம்பு உடம்பு பூரா வெள்ளி போட்டிருக்கேன். வெள்ளி இங்கே போட்டிருக்கேன்.
அவரு
வெள்ளி இங்கே சேர்த்து.
அப்போ கோல்டு போல தெரியல, சொன்னாரு பார்த்துக்கங்க.
இப்ப திருவாசகத்திலிருந்தே ஒரு வரியை பார்ப்போமே. நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமயன பெற்றேன், தேனாய் இன்னமுதமுமாய் சித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உளம் புகுந்த அடியேற்கு அருள் செய்தான். அருள் செய்து என்ன செய்தான்? ஊன்னாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தென்றே வெறுத்தினர். அப்போ அப்போ நமக்கு ஒன்றை நீக்குவதற்கு தான் இந்த அருள் நூல்கள் நமக்கு என்ன செய்யுது? துணை. ஒன்றை மையப்படுத்துவது. இப்போ உலகியலை முற்றிலும் நீக்கிய நிலையை நமக்கு திருவாசகம் என்ன செய்யுது? ஒரு வகையில சொல்லுது. என்ன இப்போ உலகியல இருக்கிறவங்க உற்றாரை வேண்டுதல், ஊர் வேண்டுதல், பேர் வேண்டுதல், கற்றாரை வேண்டுதல்ங்கிறது இங்க தவிர்க்க முடியாத ஒரு நிலைப்பாடாக. ஆனா இதுக்கு மறைமுகமாக நமக்கு பொருள் சொன்னாங்க. இதனுடைய இதுக்கு நம்ம அடிப்படையில இருந்து பார்த்தா பொதுவாக இந்த உலகத்துல யாராலையும் தர முடியாத ஒரு உயர்ந்த பொருளை தருபவர்கள் சத்குருநாதர்கள். அந்த சத்குருவால மாணிக்க வாசகருக்கு பெறப்பட்டது அந்த சிவானுபூதி. அந்த சிவானுபூதியினுடைய விளக்கம் தான் நமக்கு எது? அவர் பெற்ற சிவானுபூதியை தான் நமக்கு எதாக கொடுத்திருக்கிறாரு? திருவாசகமாக கொடுத்து. திருவாசகம் வேற.